ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கதிரும் நானும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கணும்னா அப்பாவோட அனுமதி வேணும். அதுக்கு நான் ஏதாவது சாதிச்சா மட்டும்தான் உண்டுன்னு மாயாக்கா வந்து சொல்லிட்டாங்க. மாயா வந்து ரூட்டு போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுறது? தனிப்பட்ட முறையில் நான் வந்து பயிற்சி செஞ்சேன்னா அது அப்பப்போ வந்து தப்பாயிடுது. இப்போ என்ன பண்ணலாம்? நமக்குன்னு ஒரு கோச் வேணும். முன்னாடி கார்த்தி வந்து நமக்கு ட்ரெயின் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாப்புல, அவர் இப்போ தப்பானவர்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ யாரை வந்து கூப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி இவங்க வந்து வந்திருக்காங்களாம் நம்ம ஏரியாவுக்கு அப்படின்னு சொன்னோன்னே அந்த கோச் சொல்லி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. கோச் வேறு யாரும் இல்லை, சண்முகபரணி சீரியலில் வந்து ரத்னாவாக வந்து நடிக்கிறாங்களே, அவங்க தான் வந்து கோச்சாக வந்து இருக்காங்க. உடனே நம்ம வந்து எப்படி வந்து கேட்குறது? ஆல்ரெடி நம்ம கேட்டோம், அவங்க வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்க கராராக வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா, நான் அப்பா கிட்ட வந்து பேசுகிறேன், அப்பா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அப்பா அப்பா எனக்கு ஒரு ஆசை இருக்குப்பா, அதை நிறைவேற்றி தரீங்களா? நான் போட்டியில் ஜெயிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கள? ஆமாண்டா, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? கோச் சூப்பராக வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போய் கேட்டாங்க, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எனக்காக வந்து கேட்குறீங்களா? அவங்க பேர் என்ன, அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ரகுராம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அண்ணே, உனக்கு நிற்க கூட நேரம் இல்லை, சாப்பிட்றது கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்க. இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்காக வந்து நீயே போய் பேசணுமா? ஏன் வேற யாராவது வந்து சொல்லி ரகுராம் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம தனாக்கு சொல்லிக் கொடுக்க வரமாட்டேன் நான் சொல்ல போகிறாங்க. அதெல்லாம் வருவாங்க. எல்லாருக்கும் வந்து மரியாதை வந்து கொடுக்கணும். ரகுராமுக்கு ஊரே வந்து கட்டுப்பட்டு மரியாதை வந்து செய்கிறாங்க. அதுக்குன்னு நான் சொன்னது தான் எல்லாம் கேட்கணும். எனக்கே மரியாதை கொடுக்காம இருந்தால் எப்படி? அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க தான் ராஜா. அவங்க வீடு தேடி கூப்பிட்றது தான் மரியாதை. பார்த்தீங்களா, எங்கள் அப்பாவை எல்லாருக்கும் வந்து மதிப்பு மரியாதை கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா? எனக்காக நீங்கள் போய் கூப்பிடுவீங்களாப்பா? உன் ஆசையை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நடத்தி கொடுக்கந்தாம ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. தனா முகத்தில் வந்து அவ்வளோ சந்தோஷம் பூரிப்பாக இருந்துச்சு. அவங்க வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நானும் கதிரும் வந்து வாழ்க்கையில் வந்து ஒன்றா வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மாயா வந்து வராங்க. என்ன தானா உன் ஃபேஸில் வந்து ரொம்ப அன்பு பாசம் அதிகமாக இருக்கே, கதிர்கிட்ட காதல் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி ஜானகி முன்னாடி வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. நீ வேறக்கா, நீ தான் ஐடியா வந்து கொடுத்த. எனக்கு வந்து மேட்ச்சில் வந்து ஜெயிக்கணும்னா நல்லா வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவை. அவங்க இங்கே வந்திருக்கிறது என்னோட லக்கு தான். இப்போ ரகுராம் வந்து அவங்கள சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்து கூப்பிட போயிருக்காங்க. என் அப்பா வந்து என் ஆசையை வந்து நிறைவேற்ற போகிறாங்க. எல்லாரும் போட்டியில் கலந்துக்கிட்டு கப்புக்காக விளாடுவாங்க. நீ வந்து காதலுக்காக விளாட்றியா? சூப்பர் சூப்பர், யார் எப்படியோ தனா நீ மட்டும் ஜெயிக்காமல் இருக்கவே மாட்ட, காதலுக்காக கண்டிப்பாக வந்து ஜெயிக்க தான் போகிறேன்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெகுராம் மாட்டுக்கும் அங்கே போய் பேசலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அவங்க யாருக்கும் வந்து சொல்லித்தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் வந்து இருக்காங்க போல். அந்த முடிவை வந்து ரெகுராம் மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரில. அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து நின்று காலிங் பெல்லை வந்து அடிக்கிறாங்க நம்ம ரகுராம். அப்போன்னு பார்த்து யார் நீங்கள், எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசிக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என் பொண்ணு ரொம்ப திறமைக்காரி, சொல்லி கொடுக்கறதெல்லாம் வந்து கற்பூரம் போல் டக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவள் திறமையை பார்த்து எல்லாரும் வந்து அசந்து போயிருக்காங்க. சரி சார், இது எல்லாம் எதுக்காக என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? என் பொண்ணு பேட்மிண்டன் பிளேயர். அப்படிங்களா? சரி சார், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரியுது. இப்போ என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது, மன்னிச்சிருங்க சார். என் பேர் ரெகுராம்ங்க. இந்த ஊரில் நான் சொன்னால் எல்லாரும் கேட்பாங்க. அதை சொல்லி நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லிக் கொடுக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. சேச்சே, நான் யார் என்ன ஏதுன்னு சொல்கிறதுக்காக வரலம்மா. இப்படிப்பட்ட நான் என் பொண்ணுக்காக வந்து பேசும்போது என் பொண்ணோட ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது ரெகுராமோட கடமை. அதனால தான் நானே உங்களை பார்த்து வந்திருக்கேன். எனக்கும் ஆசை தான் சார். ஆனால் இப்போதைக்கு நான் சொல்லி கொடுத்தாலும் உங்களால் உங்கள் பொண்ணால் நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியாது. ஏன்னா இந்த ஃபீல்டை விட்டு நான் வந்துட்டேன் சார். 6 மாதமாக வந்து நான் யாருக்கும் சொல்லி கொடுக்கறது இல்லை. அது தனிப்பட்ட முறையில் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க, என் பொண்ணு ஆசையை வந்து நான் இல்லைன்னு சொன்னதே இல்லை. அதே மாதிரி தான் சார் எனக்கு இப்போதைக்கு இந்த இடம் வந்து சரி வரல சார். உங்களைன்னு சொல்லலை, இதுக்கு முன்னாடி நான் சந்தித்த நபர்கள் தான் காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. சரிங்க, உங்கள் மனசில் இதை சுற்றி ஏதோ கசப்பான விஷயம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நானும் உங்ககிட்ட கேட்குறது மரியாதையாக இருக்காது. உங்கள் மனசையும் வந்து நான் காயப்படுத்த விரும்பலை, மன்னிச்சிருமா. நானும் உன்னை பொண்ணாக தான் பார்க்குறேன். இந்த அப்பா கிட்ட ஏதாவது பிரச்சனைனா சொல்லுமா, அதை நான் தீர்த்து வைக்கிறேன். பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ பெரிய இடத்துல வந்து இருக்கீங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீ கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாரும் கேட்குற இடத்துல இருப்பாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறத பார்த்தா எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, என் மனசும் புத்தியும் ஒரே இடத்துல இல்லை சார். அது வந்து இங்கேயும் அங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால தான் இப்படி சொல்கிறேன். சரிம்மா, மன்னிச்சிருமா, நான் உன்கிட்ட எதுவும் பேசியிருந்தா உனக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பா சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தான் தனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் மாட்டுக்கு வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து, இல்லைம்மா அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அதான் எனக்கு தெரியும்ப்பா, நீ ஏன் போய் கேட்டிருக்க, உன்னை மீறி யாரும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க முடியாதுன்ட்டாங்க. அப்பா நீ கேட்டுமா அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து கேட்குறாங்க, என்னென்ன தனா ஆசைப்பட்டுருக்கிற விஷயத்த வந்து நீயே நேரில் வந்து கேட்டிருக்க வேண்டியதானே, ரகுராம் சொல்கிறேன் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கேன்.
மேபி செய்யலாம், செய்யாமே இருக்கலாம். ஆனால் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாரும் நடந்துக்கணும்னு என்னோட முடிவாக என்றைக்குமே இருந்திருக்கு. ஒருத்தவங்களை கட்டாயப்படுத்திலாம் வந்து சொல்லி கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா அதிகமாக பணம் தர வேண்டியது தானே. பணம் தான் பிரச்சனைன்னா எத்தனை லட்சம் வேணாலும் கொடுத்துருப்பேன் என் பொண்ணுக்காக, அது பிரச்சனை இல்லை. அவங்க ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி என்ன ஏதுன்னு பெருசாக சொல்லலை. அதனால் அவங்க அந்த மனக்கசப்பில் இருக்கிறப்ப எப்படி இதெல்லாம் சரி செய்ய போகிறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரகுராம் மாட்டுக்கும் தனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த அப்பானால் என்றைக்குமே உன்னோட ஆசையை நிறைவேற்ற முடியாதுன்னு எனக்கு தெரியல பாரு, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். அப்பா அப்படியெல்லாம் இல்லைப்பா, எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நீ எதுவும் கஷ்டப்படாத, என்னோட ராசி எப்போதும் அப்படிதான்ப்பா, நீ என்னப்பா காரணம்? இல்லைம்மா என்னால் தாம்மா உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரகுராம் மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. தனா என்ன தனா இப்படி வந்து அப்பாவை கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. மாயாவுக்கு என்ன செய்யறதுனே தெரில. அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஜானகி கிட்ட பேசுகிறாங்க. இந்த பொண்ணு தைரியமாக காலையில் வரைக்கும் இருந்தா இப்போ எப்படி வந்து இருக்கிறானே தெரிலையே அப்படின்னு சொன்னோன்னே தனா மாட்டுக்கும் ரொம்ப வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க ரூமில் உட்காந்துக்கிட்டு. அப்போ நான் இந்த போட்டியில் நான் எப்படி கலந்துப்பேன், நான் எப்படி ஜெயிப்பேன், நான் ஜெயிக்கலைன்னா அப்பா கிட்ட கதிரை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாயா வந்து அந்த ரூம்குள்ளே வராங்க. என்ன தனா காலையில் வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்த, ஜெயிச்சிருவேங்கிற கான்ஃபிடென்ட் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ என்ன இப்படி இருக்க? ஆமாம் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க தனா கிட்ட. அப்பா வழியே வந்து முடியலன்ட்டாங்க, நான் உனக்காக அவங்கக்கிட்ட பேச மாட்டேன்னா அந்த கோச்சுக்கிட்ட உனக்காக நான் பேச போகிறேன்னு சொல்லிட்டு மாயா வந்து போகிறாங்க அந்த இடத்துல.